நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamizh Talkies. மறைந்த நடிகர் ரோபோ சங்கர் கடைசியாக வாங்கிய சம்பள விவரங்கள் இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டுருக்கு. அது என்ன, மறைந்த நடிகர் ரோபோ சங்கர் கடைசியாக வாங்கின சம்பளம் எவ்வளவு அப்படின்றதான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அப்பப்போ வந்து கலக்கி வெள்ளித்திரையில் தற்பொழுது கொடிகட்டி பறக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர். இவர் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அத்துணை முன்னணி நடிகர்களோடும் நடிச்சிட்டார். ஸோ அப்படி ஒரு நகைச்சுவை நடிகராக கலக்கி வரக்கூடிய நேரத்தில் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு நடிக்கிறதுக்கு ஒரு சின்ன கேப் வந்து கொடுத்துருக்காரு. இதை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்ததன் காரணமாக சென்னை பெருங்குடியில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனாலும் அங்கு அவருக்கு மூச்சு விடுறதுல சிரமம் இருந்த காரணத்தினால ஐசியூக்கு மாற்றப்பட்டார். தொடர்ந்து சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இவருடைய திடீர் மறைவு குடும்பத்தினரையும் திரையுலகினரையும் அவருடைய ரசிகர்களையும் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்துச்சு. இந்த நிலையில் ரோபோ சங்கர் இறப்பு பற்றிய செய்திகள் இப்போது ரொம்பவே அதிகமாக வைரலாக பரவிட்டுருக்கு. ரோபோ சங்கருடைய சம்பள விவரங்களை அவருடைய மேனேஜர் வந்து பகிர்ந்திருக்காரு. உடம்புல பெயிண்ட்டு பூசிக்கிட்டு அவரை விளம்பரப்படுத்திய ரோபோ சங்கர் கோடம்பாக்கத்தில் ஒரு கோயில் நிகழ்ச்சியை தான் பார்த்துருக்காரு. அப்போது பிரியங்கா அவங்கள கூப்பிட்டு ஐம்பது பேரில் ஒருவாதாக தான் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு நூறு ரூபாயை சம்பளமாகவும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா என்னோடய நிகழ்ச்சி எல்லாமே ரோபோ சங்கருக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன். அவர் கடைசியாக ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டுருக்கு.